Kelavarapalli அணை தமிழகத்தில் உள்ள தென்பெண்ணை ஆற்றின் மீது கட்டப்பட்டு இருக்கிறது. இந்த கெலவரப்பள்ளி அணை இது பதிமூணரை மீட்டர்கள் உயரத்திற்கு எழுப்பப்பட்டு நானூற்றி எண்பது கன அடி கொள்ளளவை கொண்டுள்ளது. தென்பெண்ணை ஆறு கர்நாடக மாநிலத்தில் நூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர் நீளத்தில் தக்ஷிண பினாகினி என்னும் பெயரில் தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி, தர்மபுரி மாவட்டங்களில் நூற்றி எண்பது கிலோமீட்டர் நீளத்திலும், திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்களில் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளத்திற்கும், விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் நூற்றி ஆறு கிலோமீட்டர் நீளத்திற்கும் பாய்ந்து இறுதியில் தமிழ்நாட்டின் கடலூர் அருகே வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. இதன் நீர்பிடிப்பு பகுதிகள் சுமார் பதினைந்தாயிரம் சதுர கிலோமீட்டர் ஆகும். மார்க்கண்டேயாறு, பாம்பையாறு, வன்னியாறு, கல்லாறு, கெடிலம் ஆகியவை இதன் முக்கிய துணை ஆறுகளாகும். ஒசூர் அருகே கெலவரப்பள்ளி நீர்த்தேக்கம், கிருஷ்ணகிரி அணை ஆகியவை ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டன. இந்த ஆற்றின் குறுக்கே நெடுங்கல் அணை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் சாத்தனூர் அணை, சாத்தனூர் பிக்கப் அணை, விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோயிலூர் அணை, சொர்ணவாரி அணை, எல்லீஸ் அணை ஆகியவை இந்த தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள நீர்த்தேக்க கட்டமைப்புகளாகும்.
Cuddalore, Dharmapuri, Krishnagiri, Vellore போன்ற மாவட்டங்களுக்கு இந்த அணை நீர் பயன்பட்டு வருகிறது.
ಕಾರಲ್ಲಿ ಫ್ಯಾನೇ ಹೊಡೆಯೋದು.
கெலவரப்பள்ளியை நோக்கி செல்லும்போது பெங்களூர் பாதையிலிருந்து பிரிந்து செல்லும் ஓசூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த அணை அமைந்திருக்கிறது. ஓசூரில் குடியிருப்பவர்களுக்கும் வார விடுமுறையை ஓசூருக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கும் இது விருப்பமான சுற்றுலா தலமாகும். கெலவரப்பள்ளி அணையில் குழந்தைகள் பூங்காவை தவிர அனைத்து வயதினருக்கும் ஏற்ற பொழுதுபோக்கு அம்சங்களும் நிறைய காணப்படுகின்றன. சுற்றுலா பயணிகளுக்கு நகர வாழ்க்கையின் பரபரப்பிலிருந்து விடுதலை அளித்து புத்துணர்வூட்டும் ஸ்தலமாக கெலவரப்பள்ளி அணை விளங்குகிறது. இங்கு காணப்படும் பிளிங்கன் மற்றும் ஸ்பூன்பில் போன்ற புலம்பெயர் பறவைகள் நம் கண்ணுக்கு விருந்தளிக்கின்றன. மேலும் உள்ளூர் கலாச்சாரத்தை குறித்து ஆர்வமுடையவர் அறிந்து கொள்ளும் ஆர்வமுடையவர்கள் இங்கு சென்று பார்வையிடலாம். நன்றி, வணக்கம்.